இந்த வாய்ஸ் மெசேஜை அந்த தமிழ் அக்காட்ட அனுப்பிவிடுங்க. ஏன்டா எல்லைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க அக்கா. எங்களுக்கு உண்மையாகவே இது செய்ய தெரியாது. நாங்கள் இங்கே இது பண்ணி வரையில, ஆனால் எங்களை இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ அழுது இறக்கப்பட்டு இது செஞ்சாலும் அவங்களுக்கு இது இல்லை. அவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, அது லாங் ரேட்டு கொண்டு வைக்கிறாங்களே வெளியே எங்களை கதை கொடுக்குறாங்க இல்லை. எங்களை எவ்வளோ சீக்கிரம் மீட்க முடியுங்க அவ்வளோ சீக்கிரம் இருக்கா கையாண்டு வெளியில் எடுத்து விடுங்க. ஏன்டா நிற்கிற ஒவ்வொரு நொடியும் உங்களோட உயிருக்கு ஆபத்து.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரஷ்ய போர் முனையில் யாழ் இளைஞர்கள் நேற்றைய தினம் நாங்கள் பதிவினை வழங்கியிருந்தோம். இப்பொழுது அவர்களுடைய நிலைமை என்ன? தமிழ் கொடியிடம் இந்த குரல் பதிவினை கொடுங்கள் என்று கூறிய பிள்ளையின் குரல், அதே போல இந்த செய்தியை நீங்கள் நீக்கிவிடுங்கள் என்று சொல்லும் முகவர்களுடைய மிரட்டல்,
ப்ரோ இந்த சாவம் போட்டுக்கிட்டு எனக்கு மெசேஜ் போட்டின்னு வையேன், நான் சொல்ல மாட்டேன், என்ன நடக்குன்னு மட்டும் பாரு. கவனமா இருக்கணும் ராஸ்கல்.
அது தவிர குடும்பத்தினரையும் முகவர்கள் மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பதிவினை வெளியிட வேண்டாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் உயிரச்சுறுத்தல் கொடுப்போம், என்ன செய்வோம் என்று தெரியுமா என்று மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இப்பொழுது இவர்களுக்கான என்ன நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்ற தகவலுடன் இணைகின்றோம். மூன்றாவது உலகப் போரின் ஆரம்பம் என்று நினைக்கும் ரஷ்ய உக்ரைன் யுத்த களத்தில் எங்களுடைய யாழ் இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்பது அதிர்ச்சி ஊட்டும் தகவலாக இருந்தது. அது தவிர இந்த 3 பேர் மட்டும்தான் இருக்கின்றார்களா என்று சொன்னால் இல்லை, பல இளைஞர்கள் அங்கே இருக்கின்றார்கள். சகோதர மொழி இளைஞர்களும் இவ்வாறு அகப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் இப்பொழுது எமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. தனித்தனியாக ஒவ்வொரு இடங்களில் இருந்தும் தங்களுடைய புகைப்படங்களை, குரல் பதிவுகளை எமக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை 15க்கும் மேற்பட்ட யாழ் இளைஞர்கள் இந்த யுத்த களத்தில் நிற்கின்றார்கள் என்பதுதான் இங்கே வியப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. யாழ் இளைஞர்களோ சகோதர மொழியைச் சேர்ந்தவர்களோ உயிர் ஆபத்தில் இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அது தவிர முகவர்கள் வெளிநாட்டிற்கு அனுப்புகின்றோம், இது ஒரு சட்டப்படியான சுற்றுலா விசா என்று சொல்லி ஏமாற்றி இருக்கின்றார்கள். ரஷ்யாவிற்கு அங்கே இறங்கிய உடனேயே இராணுவத்தினர் அவர்களை பொருட்படுத்ததாகவும் அவர்கள் வாக்குமூலம் நேற்றைய தினம் தந்திருந்தார்கள். அது நீங்கள் அறிந்த விடயமாக இருக்கின்றது. எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் செய்தியாக மட்டும் பதிவு செய்துவிட்டு கடந்து விடுவதில்லை. அதற்கான தீர்வை பெறுவதற்கான வழிமுறைகளையும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இதுவரை காலமும் கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய பிள்ளைகளின் உயிரை காப்பாற்ற எங்களாலான முயற்சிகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதில் முதலாவது பெற்றோருக்கு ஒரு வழிகாட்டுதலை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். முதலாவது முகவர்களுக்கு நீங்கள் போலீஸ் நிலையம் சென்று முறைப்பாடு பதிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றோம். அது தவிர லட்சக்கணக்கான பணத்தினை முகவர்களுக்கு அனுப்பிய ஆதாரங்களை வைத்திருக்கின்றார்கள். இது நிதி மோசடி முறைப்பாடாக அமையும். அதனையும் பதிவு செய்வதற்கு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அது தவிர ரஷ்ய IOM-க்கு நாங்கள் அறிவித்தல் கொடுத்திருக்கின்றோம். ஏற்கனவே ரஷ்யாவில் அகப்பட்டிருந்த ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருவரையும் நாங்கள் மீட்டெடுத்திருந்தோம். அந்த வழிமுறைக்கு அமைய ரஷ்ய IOM-க்கு நாங்கள் அறிவித்தல் வழங்கி இருக்கின்றோம். இருப்பினும் அரசு தரப்பிலிருந்து இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்று சொன்னால், இவர்கள் மொழி தெரியாத படியினால் ரஷ்ய இராணுவத்தில் உத்தியோகபூர்வமாக சேர்ந்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இராணுவத்தின் ஒப்பந்த கடிதத்தில் இவர்கள் கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே வேதனையான பதிவாக இருக்கின்றது. அதனால் உடனடியாகவே அவர்களை அந்த இடத்திலிருந்து மீட்பது என்பது இலகுவான காரியம் அல்ல. அதற்கு எங்களுடைய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான வழிகாட்டலையும் நாங்கள் செய்திருந்தோம். ஜனாதிபதிக்கு இந்த விடயத்தை அறியப்படுத்துவதற்கான வழிமுறைகளை எல்லாம் நாங்கள் பெற்றோருக்கு சொல்லி அந்த விடயத்தையும் நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றோம். அது தவிர வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சகத்திற்கு நாங்கள் இந்த அறிவித்தலை வழங்கி இருக்கின்றோம். அவர்களுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டியது, மிக வேகமாக இவர்களை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இவர்கள் உயிராபத்தில் இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு அன்னை குறிப்பிட்டிருப்பார், முகவர்கள் தமக்கு உயிரச்சுறுத்தல் தருகின்றார்கள், தம்மையும் மிரட்டுகிறார்கள், உங்களுடைய பிள்ளைகளின் உயிருக்கும் ஆபத்து என்று சொல்லுகிறார்கள், தாமே அந்த உயிராபத்தை ஏற்படுத்துவோம் என்று மிரட்டுகிறார்கள். இப்பொழுது இவர்களை மட்டும்தான் மிரட்டினார்களா என்று கேட்டால் இல்லை, எம்மையும் அழைப்படுத்து மிரட்டுகின்றார்கள். இந்த செய்தியை நீங்கள் நீக்கிவிடுங்கள் என்று எமக்கும் அந்த மிரட்டலை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஓமானிலிருந்து பெண் பிள்ளைகளை நாங்கள் மீட்டெடுக்கும் பொழுதும் அவர்கள் தொடர்பான செய்திகளை பதிவு செய்யும் பொழுதும் எமக்கு மிரட்டல் வந்தது. அதே போல பெலரூசில் இருந்து இளையவர்கள் தங்களுடைய விடயங்களை எமக்கு செய்தியாக தரும் பொழுது அதை பதிவு செய்த போதும் எமக்கு மிரட்டல்கள் வந்தது. இப்பொழுதும் அந்த மிரட்டல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை விட இப்பொழுது அந்த இளையவர்கள் அங்கே இருக்கும் இராணுவத்தினரின் உதவியோடு அவர்களுடைய தொலைபேசியின் மூலம் தொடர்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இலக்கம் என்ன என்பதை வேறு வேறு நபர்களிடமிருந்து எமக்கு அழைப்பெடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை மீட்டெடுக்க நாங்கள் உதவி செய்கின்றோம், எமக்கு ரஷ்யாவில் இராணுவத்தினரை தெரியும், நீங்கள் அவர்கள் எந்த இலக்கத்தில் இருந்து தொடர்பு கொள்கிறார்கள், எங்கே இருக்கிறார்கள் என்ற விடயத்தை தாருங்கள் என்று கூட எமக்கு இரவு 12 மணி அளவில் கூட அழைப்பினை ஏற்படுத்தி இருந்தார்கள். ஆனால் எமக்கு தெரியும் அது யாருடைய அழைப்பு, அவர்கள் ஏன் எடுக்கின்றார்கள், என்ன நோக்கத்திற்காக எம்மிடம் இந்த இலக்கங்களை கேட்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். அதே போல குடும்பத்தினருக்கும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், வேறு யாரும் தெரியாதவர்கள் கேட்டால் நீங்கள் பிள்ளைகள் அங்கே இருக்கின்றார்கள், அவர்கள் அழைப்பெடுக்கும் தொலைபேசி இலக்கங்களை கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். அதே போல இப்பொழுது போலீசார் மிக வேகமாக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேடிச் சென்று முறைப்பாடுகளை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல பாதுகாப்பு சம்பந்தமான ஏனைய அதிகாரிகளும் இதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அப்பால் வெளிநாட்டில் இருக்கும் எங்களுடைய உறவுகள் அழைப்பெடுத்து யார் என்று சொல்லுங்கள், யார் அந்த முகவர் என்று சொல்லுங்கள், நாங்களே நேரடியாக செல்கிறோம் என்று கேட்கின்றார்கள். சில சில அதிகாரிகளை தெரிந்தவர்கள் எங்களிடம் தகவல்களை எடுத்து அதனை அறியப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து இங்கே இலங்கையில் இருக்கும் ரஷ்ய தூதரகத்திற்கு இந்த தகவலை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். அங்கே ரஷ்யாவில் இருக்கும் இலங்கை தூதரகத்திற்கும் இந்த தகவல்களை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இவ்வாறான வழிகாட்டலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த விடயத்தை நாங்கள் சொல்லுகின்றோம் என்று சொன்னால், எமக்கு தெரிந்தவர்கள் இந்த 15 பேராக இருக்கின்றார்கள். இதைவிட அதிகமானோர் அங்கே அகப்பட்டிருக்கின்றார்கள். அது தவிர ரஷ்ய உக்ரைன் யுத்த களத்தில் மட்டும்தான் இவ்வாறு அகப்பட்டிருக்கின்றார்களா என்றால் இல்லை. பலர் பல பல இடங்களில் இவ்வாறு அகப்பட்டிருக்கின்றார்கள். முகவர்களிடம் காசை கொடுத்துவிட்டு அகப்பட்டிருக்கின்றார்கள். காசை கொடுக்காமல் அவர்களுக்கு அடிமையாக இருக்கும் ஒரு நிலைமை கூட பலருக்கு இருக்கின்றது. அவ்வாறு கூட பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் நாங்கள் இந்த விடயத்தை உங்களுக்கு அறியப்படுத்துகின்றோம். நாங்கள் எங்களுடைய பிரத்தியோக தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இவ்வாறு நீங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது பாதிக்கப்படுகிறார்கள் என்ற விடயத்தை அறிந்தவர்கள் அல்லது எங்களுடைய பிள்ளைகளின் உயிரை காப்பாற்ற உங்களால் முடிந்த உதவியை செய்ய விரும்பும் உறவுகள் நமக்கு அழைப்பெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதை விட முகவர்கள் அவர்களை எவ்வாறு மிரட்டினார்கள், இந்த விடயங்களை உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக இப்பொழுது இருக்கும் அரசு தன்னுடைய மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒரு அரசாக அமைந்திருப்பதனால் மிக வேகமாக எங்களுடைய இளையவர்களை நாங்கள் மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. முகவர்கள் பெற்றோர்களை மிரட்டினார்கள், அதனால் நீங்கள் புகைப்படங்களை பதிவு செய்யாதீர்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கு உயிராபத்து என்று பெற்றோர்களும் உறவுகளும் பயப்படுகின்றார்கள். எங்களிடம் கூட அவர்கள் அவ்வாறான கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுடைய யாழ் இளைஞர்கள் ரஷ்ய போர் முனையில் இருக்கும் உயிராபத்தை விட வேறொரு ஆபத்து இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவ்வாறு அந்த யுத்தகலம் இருக்கின்றது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.